அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரம்பரமனை நம சர் குருநாதா சர்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தீசாயனமோ ஆர்முகரங்கமகா தேசிகாயனம ஆறுமுகரங்கமகா சர்குருவேனமோ ஆறுமுகரங்கமகா ஜோதி நம சரவண ஜோதி என்னமோ நம்ம எல்லா உயிரின்புற்று வாழ்க பருமலை தவறாது பயட்டும் முருகன்னர்கள் அனைவருக்கும் கிடக்கட்டும் ஓம் அகத்தீசா என்னம ஓம் நந்தீசா என்னமோ ஓம் திருமூல தேவாயினமோ கரூர் தேவாயினம மதஞ்சலி தேவாயினமோ ராம்லிங்க தேவாயினமோ ஆறுமுக ரங்கமகா நம பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை உணவாக பெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் டவுன் கண்டேபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பணமதியுமா குடும்பத்தார்கள் மூளை கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரின் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டாரையும் வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதியாமதி ஆரோக்கியம் உற்றுமருகணுன்னு ஆசன் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து உணவு வழங்கப்படுறமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க சரி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓ மகத்தீசாயனம்மா ஓ மாறுமுகரங்க மகா தேசிகாயனம்மா